தளபதி 72 அறிவு களம் வினாடி வினா போட்டி.
அதற்கான தமிழ் மந்திரங்களையும் உருவாக்கி கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதன் பிறகு அந்த திட்டத்தை மேலும் வளர்த்து இன்றைக்கு கோவில்களிலெல்லாம் தமிழகத்தை வைக்கின்ற அந்த நிலைமை உருவாக்கியவர் நம்முடைய கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர்.
அறிவுக்களம்.
அடுத்த கேள்விக்கு போகலாம். இரண்டாவது கேள்விக்கு. இந்த கேள்வி
யார் சொன்னா?
ஓகே. இப்ப வந்து தான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது. அந்த டீம் பி உங்களுக்கான கேள்வி இப்பொழுது. முத்தமிழறிஞர் கலைஞர் அரசால் நடத்தப்பட்ட தஞ்சை பெரிய கோயில் 1000 ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி மத்திய அரசு மூலம் எத்தனை ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது? இதுதான் இந்த கேள்வி. முத்தமிழறிஞர் கலைஞர் அரசால் நடத்தப்பட்ட தஞ்சை பெரிய கோயில் 1000 ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி மத்திய அரசு மூலம் எத்தனை ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது?
100 ரூபாய் நாணயம்.
1 10 ரூபாய், 2 5 ரூபாய், 3 1 ரூபாய், 4 50 பைசா.
100 ரூபாய்.
Option A.
Option A 10 ரூபாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். 10 ரூபாய் சரியான விடை. டீம் பி 10 ரூபாய் என்று சொல்லி 10 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறது. இந்த போட்டியின் தொடக்கமாக முதல் 10 மதிப்பெண்களை பெற்றிருக்க டீம் பிக்கு உங்கள் கரவொலியை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாருங்க, இதுதான் தமிழ்நாடு, இதுதான் சமத்துவம், இதுதான் மத நல்லிணக்கம். அவர்கள் அணிந்திருக்கிற உடையை பாருங்கள். கேள்வி என்ன? தஞ்சை பெரிய கோயிலுக்கான கேள்வி. அவர்கள் சொல்கிறார், இதுதான் இங்கு இருக்கக்கூடிய மத நல்லிணக்கம். எனவே இதை யாராலும் எந்த மதவெறி சக்தியாலும் மாற்ற முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு மூன்றாவது கேள்வி டீம் சி அவங்களுக்கானது. டீம் சி ரெடியா இருங்க. யாருடைய ஆட்சி காலத்தில் முதல் முறையாக பத்திரிகையாளர் நல வாரியம் அமைக்கப்பட்டது? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு 4 விடைகள் உண்டு. இந்த 4 விடைகள்: 1 முதலமைச்சர் மு க ஸ்டாலின், 2 பெருந்தலைவர் காமராஜர், 3 கலைஞர், 4 செல்வி ஜெயலலிதா. இந்த 4 பேர்ல யாரு பத்திரிகையாளருக்காக ஒரு நலவாரியம் அமைத்தார்கள்?
கலைஞர்.
கலைஞர். 3 கலைஞர் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இல்லை. பொதுவா அவர் மூத்த பத்திரிகையாளர், கலைஞரே ஒரு பத்திரிகையாளர், கடைசி வரை பத்திரிகையாளர்னால எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அந்த பத்திரிகையாளருக்கு ஒரு நலவாரியம் என்று அமைத்தவர் நம்முடைய இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதுதான் பத்திரிகையாளர்களுக்கு பல திட்டங்களை கலைஞர் கொடுத்திருக்கிறார், வீடுகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் நலவாரியம் என்று இன்றைக்கு ஒன்றை உருவாக்கி அதில் பத்திரிகையாளர்களை இடம்பெறச் செய்து அவர்களுக்கான அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். டீம் டி, உங்களுக்கான கேள்வி. சிந்து சமவெளி என்பது அதுதான். இங்கே எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்கணும், எல்லோரும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்ற இயக்கத்தினுடைய இந்த போட்டியிலே அடுத்த சுற்றுக்கான விதிமுறைகளை பார்த்து விடுவோம். இது வந்து பஸ்ஸர் சுற்று. இந்த பஸ்ஸர் சுற்றுல 5 கேள்வி இருக்கும். அது வந்து நீங்க வந்து கேள்வி தோன்றியதும் பஸ்ஸர் அழுத்தலாம். யார் ஃபர்ஸ்ட் அழுத்துறீங்களோ அதுதான் இங்க வந்து தெரியும். பிராக்ஷன் ஆஃப் செகண்ட், அதாவது இந்த 100 மீட்டர் ஓட்டத்துல பாத்தீங்கன்னா அது எல்லாரும் சேர்ந்து வந்த மாதிரி இருக்கும். ஆனா யாரோ ஒருத்தர் தான் அந்த ஃபைனலா வந்திருப்பாங்க. அந்த மாதிரி அந்த கேமரா பினிஷ்ங்கிற மாதிரி இதுல வந்து அந்த பாயிண்ட்டை பார்த்து அந்த அவங்களுக்கு தான் அந்த பஸ்ஸர் எரிஞ்சவங்களுக்கு தான் சொல்லுவாங்க. எனக்கு அதை டாக் பேக்ல சொல்லுவாங்க, நான் கேட்பேன், நீங்க அந்த பதிலை சொல்லணும். பதிலளிக்கப்படாத கேள்வியானது அடுத்து பஸ்ஸர் அழுத்திய அணியிடம் கொடுக்கப்படும். ஒருத்தங்க சொல்லலைன்னா அது அடுத்தவங்களுக்கு சொல்லப்படும். சரியான பதிலுக்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும். தவறான பதிலுக்கு 10 மதிப்பெண்கள் குறைக்கப்படும். இது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இப்பதான் கொஞ்சம் மார்க் எடுத்திருக்கீங்க. தப்பா சொல்லி போனீங்கன்னா மார்க் குறைஞ்சிடும். பாஸ் பண்ணிடலாம், தெரியல அப்படின்னு கூட விட்டுடலாம். பஸ்ஸர் அழுத்திட்டு அதுக்கப்புறம் டவுட் இருந்தா கூட விட்டுடலாம். ரெண்டாவதா பஸ்ஸர் அழுத்திட்டு மார்க் சொல்லலைனாலும் மதிப்பெண் குறைக்கப்படும். அதனால தெரிஞ்சா மட்டும் பஸ்ஸர் அழுத்துங்க, தெரியாம அழுத்திட்டு சொல்லலைனாலும் இதுதான், பஸ்ஸர் அழுத்திட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த இது வரும். அதனால இரண்டாவதாக சொல்லக்கூடியவங்களுக்கு, ரெண்டாவது வாய்ப்பு உள்ளவங்களுக்கு 5 மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். ஏன்னா நீங்க அந்த யோசிக்க கொஞ்சம் நேரம் இருக்கும்ல. 10 மதிப்பெண் வாங்குறவங்க உடனே யோசிக்கிறதுக்கும் அடுத்தவங்க யோசிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால 5 மதிப்பெண் உங்களுக்கு தரப்படும். அவங்க ரெண்டாவதா இருக்கிறவங்களும் சொல்லலைன்னா அவங்களுக்கும் 5 மதிப்பெண் குறைக்கப்படும். அதனால இது வந்து கொஞ்சம் மார்க் குறைக்கிற சுற்று, நீங்க கொஞ்சம் ரெடியா இருந்து இதை பார்க்கணும். முதல்ல பஸ்ஸர் செக் பண்ணிக்கலாம். டீம் ஏ, உங்க பஸ்ஸர் அழுங்க. ஓகே, லேசா அப்படி அழிச்சிட்டு அந்த ரெட் லைட் ஏரியா எங்களுக்கு தெரியும், அழிச்சிட்டு எடுத்துட்டா போதும். டீம் பி போதும், அவ்வளோதான். Team C okay. Team D எடுத்து கையை அப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா கேட்காது. நீங்க நான் அழுத்திட்டே இருக்கேன் கேட்க போயிடும், அழுத்திட்டு எடுத்துடணும். ஓகேவா? நானும் ஓகேவா?
ஓகே, சரி, இப்ப போலாமா? முதல் கேள்விக்கு போலாமா? இப்ப நீங்க வந்து டீம் ஏ டீம் பிலாம் கிடையாது, எல்லாருக்குமான கேள்விதான். நீங்க தான் பசர் அழுத்துறதெல்லாம் உங்க இது இருக்கு. கேள்வியை பார்த்துட்டு பண்ணலாம். இந்த படத்தில் தலைவர் கலைஞர் அவர்களின் தோள்களில் கை போட்டு அமர்ந்திருக்கும் தலைவர் யார்? இதுல ஒருத்தர் கலைஞருடைய தோள்ல கை போட்டிருக்காரு. கலைஞருக்கு வலதுபுறமாக உட்கார்ந்திருப்பவர் கலைஞருடைய தோளுல கை போட்டிருக்காரு. அவர் யார்? பசர் அழுத்துறீங்களா? தெரியுதா? படம் தெரியுதா உங்களுக்கெல்லாம்? கலைஞர் தெரியுதாரா? இதுல யாரு கலைஞர்னு தெரியுதா? எங்க இருக்காரு கலைஞர்? சால்வை போட்டிருக்காரு. நீங்க தான் சொல்றீங்க, வேற யாரும் சொல்லியா? உங்களுக்கு தெரியுதா கலைஞர் யாருன்னு? சரி, ஆனா நீங்க பார்த்த கலைஞர் கருப்பு கண்ணாடி போட்டு இருக்கிறார் கலைஞர். சொல்றீங்களா? யாருக்கும் தெரியல. யாராவது சொல்றீங்களா? பார்ட்டிசிபென்ட்ஸ் பேசக்கூடாது, நீங்க தான் அடுத்து மேல வரணுமே. அப்புறம் இங்கேயே சொல்லிட்டா அப்படியே அனுப்பிடுவாங்க. யாராவது சொல்றீங்களா? நிர்வாகிகள் யாராவது சொல்றீங்களா? அங்கே ஒருத்தருக்கு அவர்கிட்ட கொடுங்க. நீங்க பார்ட்டிசிபேட் இல்லையே, இங்க கொடுங்க, இங்க கொடுங்க, மைக் அங்கே கொடுங்க. ஏந்திரிங்க, ஏந்திரிங்க. உங்க பேர் சொல்லுங்க.
அசோக்குமார்.
அசோக் குமார் சொல்லுங்க, அது யார் தோள்ல கை போட்டிருக்கிறது?
அன்பில் தர்மலிங்கம்.
அன்பில் தர்மலிங்கம் என்பது சரியான விடை. மேல வாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு காத்திருக்கேன். மேல வாங்க, சீக்கிரமா வாங்க, வாங்க. மதிப்பிற்குரிய மூத்த வழக்கறிஞர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க, கொடுக்க வேண்டியதான், பரிசு கொடுக்கறதா, வேற ஒன்றும் இல்லை.